அனைவருக்கும் வணக்கம். அனைத்து ஆசிரியர்களுக்கும் EMIS login ID and password பள்ளிக்கல்வித்துறையால் வழங்கப்பட்டிருக்கும். அந்த லாகின் ஐடி அண்ட் பாஸ்வேர்டை பயன்படுத்தி மாணவர் வருகை பதிவு, லீவ் அப்ளை செய்தல், டிரான்ஸ்ஃபர் அப்ளை செய்தல் போன்ற பணிகளை ஒவ்வொரு ஆசிரியரும் செய்து வருகிறோம். அந்த லாகின் ஐடிக்கான பாஸ்வேர்டை மாற்றம் செய்வது எப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு உங்கள் மொபைல் அல்லது லேப்டாப்பில் இருக்கக்கூடிய ப்ரௌசரை ஓப்பன் பண்ணி EMIS லாகின் பேஜ் வந்துக்கோங்க. அங்கே யூசர் நேம் அண்ட் பாஸ்வேர்டு அப்படின்ற இடத்துல ஒவ்வொரு ஆசிரியரும் தங்களுக்கு வழங்கப்பட்டுள்ள individual user ID and password enter பண்ணிட்டு லாகின் பண்ணிக்கோங்க. லாகின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கான லாகின் பேஜ் வந்து ஓப்பன் ஆயிரும். ஸோ இங்கே உங்களுடைய நேம் இருக்கும். நெக்ஸ்ட் கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான EMIS ஐடி கொடுத்துருப்பாங்க. அதுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டவுன் ஆரோ கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ரீசெட் பாஸ்வேர்டு அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நெக்ஸ்ட் உங்களுக்கு வந்து பாஸ்வேர்டு ரீசெட் பண்ணக்கூடிய பேஜ் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகும். ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஓல்டு பாஸ்வேர்டை என்டர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இந்த இடத்துல நீங்க நியூ பாஸ்வேர்டு வந்து கிரியேட் பண்ணிக்கலாம். ஸோ நியூ பாஸ்வேர்ட் கிரியேட் பண்றதுக்கு ஒரு அப்பர் கேஸ் அண்ட் ஒரு லோயர் கேஸ், ஒரு நம்பர்ஸ் அண்ட் மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா 8 கேரக்டர்ஸ் இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி பார்த்து நீங்க வந்து பார்த்தீங்கன்னா என்டர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இங்க என்ன நியூ பாஸ்வேர்டு என்டர் பண்ணீங்களோ அதையே கன்ஃபார்ம் நியூ பாஸ்வேர்டு அப்படின்ற இடத்துலையும் என்டர் பண்ணிக்கோங்க. ஸோ என்டர் பண்ணிட்டு நெக்ஸ்ட் கெட் ஓடிபி கொடுத்துருங்க. கெட் ஓடிபி கொடுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய ரிஜிஸ்டர் பண்ண மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வந்து சென்ட் பண்ணுவாங்க. கொடுத்துட்டீங்கன்னா next OTP has been sent to your register mobile number அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய மொபைல் நம்பர் வந்திருக்கும். ஸோ அந்த ஓடிபிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3 நாள் வரைக்கும் வேலிடிட்டி இருக்குது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. நெக்ஸ்ட் ஓகே கொடுத்துக்கோங்க. இப்போ உங்கள் மொபைலுக்கு வந்த ஓடிபியை பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் என்டர் பண்ணிக்கோங்க. அந்த ஓடிபியை என்டர் பண்ணிட்டு சப்மிட் கொடுத்துருங்க. சப்மிட் கொடுத்துட்டீங்கன்னா உங்களுடைய பாஸ்வேர்ட் ரீசெட் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு சொல்லி வந்துடும். நெக்ஸ்ட் இங்கே தெரியக்கூடிய டவுன் ஆரோவை கிளிக் பண்ணி நீங்கள் லாக் அவுட் பண்ணிருங்க. லாக் அவுட் பண்ணிட்டு இப்போ ரீசெண்டாக நீங்கள் சேஞ்ச் பண்ண பாஸ்வேர்டை வச்சு நீங்கள் லாகின் பண்ணிக்கோங்க. பழைய பாஸ்வேர்டை வச்சு இப்போ லாகின் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து லாகின் ஆகாது, பாஸ்வேர்டு மிஸ்மேட்ச்னு வரும். ஸோ இப்போ நீங்கள் புதுசாக ரீசெட் பண்ண பாஸ்வேர்டை என்டர் பண்ணி லாகின் பண்ணி பாருங்க. என்டர் பண்ணிட்டு லாகின் பண்ணுங்க. லாகின் பண்ணீங்கன்னா உங்களுக்கு லாகின் ஆகும். ஸோ இனிமே இந்த பாஸ்வேர்டை பயன்படுத்தி தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்எஸ்சிடி ஸ்டூடெண்ட் அட்டண்டன்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அட்டண்டன்ஸ் மார்க் பண்ணுறதா இருக்கட்டும், நீங்கள் லைப்ரரி புக் அசைன் பண்ணுறதா இருக்கட்டும், அல்லது வந்து பார்த்தீங்கன்னா லீவ் அப்ளை பண்ணுறதா இருக்கட்டும். ஸோ இனிமேல் இப்போ ரீசெண்டாக நீங்கள் சேஞ்ச் பண்ண பாஸ்வேர்டை யூஸ் பண்ணி லாகின் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபைனலாக திரும்ப இங்கே தெரியக்கூடிய டவுன் ஆரோ கிளிக் பண்ணி லாக் அவுட் பண்ணி வெளியில் வந்துக்கோங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். Thank you teachers.